ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமாய கிரீம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 22/7/2024 28/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இந்த மூன்றுத்தையும் பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது 22ஆம் தேதி ஸ்ரவண நட்சத்திரத்தில் இருக்கார். அதிலிருந்து பரணி நட்சத்திரம் வரலும் போகிறார். ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியில் இருக்குது, பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில். அதனால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 22ஆம் தேதி ஸ்ரவண விரதம் வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானது. அதாவது அந்த காலகட்டத்தில் எதுவும், அதாவது உபவாசம் இருக்கிறது விசேஷம், எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது விசேஷம். அன்றைக்கி வந்து சொஜ்ஜி சாப்பிட்றா. நார்மலி வந்து வயசானவா, அதாவது உடல் நலம் கருதி அவங்க வந்து சொஜ்ஜி இனிப்பு பதார்த்தங்கள் சாப்பிடுவா. காரம், உப்பு, புளிப்பு இது சேர்த்துக்கிறது இல்லை. இது வந்து வைணவர்களுக்கு ஒரு மிகவும் விசேஷமான நாள் ஸ்ரவண விரதம். திருவோணம் அப்படின்றது வந்து 2 நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் திருன்ற அடைமொழி உண்டு. ஒன்று திரு ஆதிரை, இன்னொன்று திரு ஓணம். திரு ஆதிரை வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். திருவோணம் வந்து பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 23ஆம் தேதி ஸ்ரீ காஞ்சி காமகோடிபுரம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. 23/7/2024 அன்னைக்கு. 24ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னும் போது பௌர்ணமியிலேருந்து தேய்பிறை சதுர்த்தி, சங்கடங்களை ஹரன வதைக்கக்கூடிய சதுர்த்தி. எந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் அந்த சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. அதனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தரம் சுற்றி வாங்கும், 9 தோப்புக்கரணம் போடுங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். விநாயகர் பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள்.
24ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, 26ஆம் தேதி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம்னா ஒரு திதியோ நட்சத்திரமோ யோகமோ, 3 திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றதை வந்து அவமாகம்னு சொல்கிறோம். இது வந்து விசேஷங்கள் பண்ணக்கூடிய நாள் கிடையாது. அதாவது பொதுவாகவே இது ஆடி மாதம்ன்றதுனால வீட்டு விசேஷங்கள் அதுவாக இருக்காது. இருந்தாலும் விசேஷங்கள் எடுத்து பண்ணுறது நல்லதில்லை. இந்த அவமாகம் இந்த இன்றைக்கி பார்த்தாலேயானால் பஞ்சமி, சஷ்டி, சப்தமி 3 திதிகள் வருது. பஞ்சமி திதி 19 வினாழிகைகள் இருக்குது. சஷ்டி திதி வந்து பார்த்தோன்னா ஒரு 56, 57 நாழிகை இருக்குது. அதாவது இந்த இன்றைக்கி நாள் பிறந்ததுலேருந்து 26ஆம் தேதி நாள் பிறந்ததுலேருந்து சூரிய உதயமானதுலேருந்து 19 வினாழிகை பஞ்சமி திதியும், அதிலிருந்து 56, 55 நாழி, 56 நாழிகை வந்து சஷ்டி திதியும், அதற்கு பிறகு சப்தமி திதியும், அதாவது அடுத்த நாள் காலத்தால் பார்த்தோம்னா சப்தமி திதி உதிச்சிரும். 3 திதிகள் வந்ததாக கணக்கு வரும் இந்த நாளில். ஏன்னா நம்மளுக்கு வந்து தமிழில் பார்த்தாலேயானால் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்தை வந்து ஒரு நாள் கணக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதன் மூலியமாக அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம். அதை தவிர வந்து எந்த விசேஷங்களும் செய்யாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. சரி, 27ஆம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள்னு சொல்லக்கூடியது. அதாவது வருஷத்துக்கே 8 நாள் தான் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்த தோஷங்களும் கிடையாது. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம், அதாவது அஷ்டமி நவமி திதின்றது வாரம்னு சொல்லக்கூடியது, செவ்வாய் வெள்ளி, அந்த செவ்வாய் சனி அந்த மாதிரியான நாட்களும் சரி, நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் பெண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை, ஆண் நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கவே வேண்டாம். இது வந்து ராகு காலம், யமகண்டம் இதெல்லாமும் பார்க்க வேண்டாம். அதனால் எல்லா வித நிர்தோஷங்கள் உண்டான நாள். அதாவது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலகட்டம்னு சொல்லக்கூடிய 6:52லேருந்து 8:22 வரலும் உண்டான நேரத்தில் வந்து வாஸ்து பூஜை போடுறது மிகவும் ஏற்றம். கடக்கால் பூஜை, கடக்கால் நோண்டுறது, கடக்கால் பூஜை போடுறது, புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது, அதுவும் வந்து லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது. அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அன்றைக்கி, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இதில் வந்து இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் டைமை வந்து 5ஆக பிரிச்சிருக்கா. ஒன்று, வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய முகம் கழுவக்கூடிய நேரம், அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு வந்து சாமிக்கு பண்ணக்கூடிய பூஜை நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அவர் வந்து சாப்பிடக்கூடிய நேரம் அது வந்து ஒரு 18, போஜனம் செய்யும் நேரம் ஒரு 18 நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலமிடும் நேரம் ஒரு 18 நிமிஷம். ஸோ இந்த தாம்பூலமிடும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமான கடைசி 36 நிமிஷம், அதாவது 8:22 மைனஸ் ஒரு 36 நிமிஷம், அந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. அந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம்.
சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டம். அதாவது 8ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம். அதனால் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த வாரம் வந்து சந்திராஷ்டம காலம் வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 குடம் தண்ணியாவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா சதுர்த்தி வேறு வருது. அதனால் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த சங்கடகர சதுர்த்தியில் பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுக்கு என்னுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணும் என்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்னுடைய கீழே என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை என்ன அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி. அதாவது ஒரு நட்சத்திரத்தில் வந்து பாதங்கள் மாறி இருக்கும், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதனால் அதை முதல்ல பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் தரேன். ஒரு 2-3 டேஸில் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு பிறகு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து உங்களுடைய கோச்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 22/7/2024 28/7/2024 வரை உண்டான நாட்களில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கும்பராசியில் சனி பகவான் ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு, ஆட்சி பெற்றிருக்கார். காற்று ராசி மிகவும் ஏற்றமான இது. காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். அந்த கும்பராசிக்காரர்களுக்கே பார்த்தாலேயானால் எந்த ஒரு விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப அமுக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்பொழுதுமே அப்படி தான் இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் அவருடைய வேலை உண்டு. அவங்களுக்கு வந்து ரொம்ப தன்னை நோக்கியே வந்து ஒரு விஷயம் இருக்கும். அதாவது தன்னை சார்ந்து அடுத்தவங்களுக்குன்னு கவலைப்பட மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்றம் இருக்காது. ஏன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 8ஆம் இடத்துல கேது பகவான் வேறு இருக்கார். இதன் மூலியமாக உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தவறான பேச்சுக்கள், நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் தவறாக எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
அதாவது ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10ஆம் அதிபதியானவர் 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மூலியமாக ஒரு புதிய வீடு மனை வாங்கக்கூடியது, அதாவது கமர்ஷியல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, இந்த இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, மைனிங் செக்டர்ஸு, அது தவிர எர்த் மூவர்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், சிமெண்ட்டு தொழிலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பகவான் பார்க்குறார். அதனால் வந்து அரசு உத்தியோகத்தில் கிடைக்கிறது கஷ்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 22/7/2024 28/7/2024 வரையிலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 23ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் 12ஆம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய அந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, electrical, electronic engineers, computer engineers இவங்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸுக்கு சடனாக ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். அவங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த இதில் டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, அனஸ்தீஷியாலஜியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால திடீர் புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குரு பகவானும் பார்க்குறார், சந்திரன் அதீத சுபத்துவம் அடைகிறதுனால வேலையில் பெரிய பொலிவு இருக்கும். உங்களுடைய வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். அதாவது 23ஆம் தேதி மதியம் ஒரு 12:30லேருந்து 25ஆம் தேதி மாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தம் இந்த காலகட்டம் வந்து 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி மாலை ஒரு 5 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல, அதாவது 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 27ஆம் தேதி மாலை 5 மணிலேருந்து 29ஆம் தேதி இரவு 8, 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 3ஆம் இடத்துல, 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். இளைய சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் நீங்கள் வந்து பைராகி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். சிகப்பு கலர் துணி வஸ்திரம் வந்து தானம் கொடுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.